Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். தியேட்டரில் 1000 நாட்களை கடந்து ஓடிக்கொண்டிருக்கும் tamil திரைப்படம் யாருடைய திரைப்படம், எதற்காக இந்த திரைப்படம் ரசிகர்களை ஈர்ந்துள்ளது என்பது தொடர்பாகத்தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். பொதுவாக கோலிவுட்ல தற்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற திரையரங்கு ஒன்றில் அதிகளவு நாட்களை தாண்டி தற்பொழுது ஒரு திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த திரைப்படத்தில் எல்லோருக்குமே பிடித்த ஒரு நடிகரான சிம்பு தான் நடித்திருக்கின்ற இந்த திரைப்படத்தை. இந்த திரைப்படம் தான் இப்பொழுது 1000 நாட்களை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு பார்க்கப்பட்டு வருகின்றது. ரசிகர்கள் அனைவரும் ஆர்வமாக என்ன படமாக இருக்கும் என்று உள்ளே சென்று பார்த்த பொழுதுதான் சிலம்பரசன் சிம்புடைய திரைப்படமாக இந்த திரைப்படம் திகழ்கின்றது. பொதுவாகவே எல்லோருக்குமே தெரியும், தற்பொழுது இருக்கின்ற முன்னணி நடிகர்களில் ஒருவராகத்தான் சிம்பு இருக்கின்றார். இடைக்கிடை காணாமல் போனாலும் இதை விட நான் இன்னும் முயற்சியுடன் வருகின்றேன் என்ற மாதிரி தான் அடுத்தடுத்த திரைப்படங்களில் அவர் வருகின்றார். அப்படியான திரைப்படங்கள் வந்து கொண்டிருக்கின்ற இடத்தில் சிம்பு தன்னுடைய திரைப்பயணத்தை சிறு வயதிலிருந்தே ஆரம்பித்தவர். நடிகர் சிம்பு என்றாலே அனைவருக்கும் பிடிக்கும். அவருடைய ஸ்டைல், அவருடைய பேச்சு, அவருடைய அனைத்து விடயங்களுமே திரைப்படங்களில் பார்த்து பலர் அவரை ரசிகர்களாகவே வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இடத்தில் சிம்புடைய தந்தை படத்தையும் நடித்து ஒரு இயக்குநராகவும் இருந்தவர். அவர் சிம்புவை நடிக்க வேண்டும் என்று சிறுவயதிலிருந்தே திரைப்படங்களை நடிக்க வைத்து காதல் அழிவதில்லை என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தி இருந்தார். இந்த திரைப்படம் பலரை ஈர்ந்த திரைப்படமாகவும் வெற்றியாகவும் சென்று கொண்டிருந்த வேளை இதன் பின் அவருக்கு பட வாய்ப்புகள் அதிகமாக வந்ததன் பின் தம், குத்து போன்ற திரைப்படங்களில் மிகவும் அட்டகாசமாக நடித்திருப்பார். அவருடைய நடிப்பு அவ்வளவு அழகாக இருக்கும். அப்படி இருக்கின்ற இடத்தில் இப்பொழுது அவர் நடித்த ஒரு tamil திரைப்படம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு திரையரங்கில் 1000 நாட்களை கடந்தும் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். அது என்ன திரைப்படம் என்று பார்த்தால் அவர் விண்ணை தாண்டி வருவாய் என்ற திரைப்படத்தில் த்ரிஷாவுக்கு ஜோடியாக சிம்பு நடித்திருக்கின்ற, சிம்புக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்திருப்பார். அதில் வருகின்ற காட்சிகள், அதில் இருக்கின்ற கதை அனைத்துமே ரசிகர்களை ஈர்ந்துள்ளது. அந்த திரைப்படம் இதன் காரணமாகவே 1000 நாட்களையும் தாண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். இவர் இடையே திரைப்படங்கள் நடிப்பதை குறைத்துக் கொண்ட பொழுதும் நீண்ட நாட்களின் பின்னதாக அவர் மாநாடு என்ற திரைப்படத்தின் ஊடாக ரசிகர்களுடைய மனதில் மீண்டும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்தார். இதன் பின் தற்பொழுதும் ஒரு திரைப்படம் வெளிவரப் போகின்றது என்ற அப்டேட்கள் எல்லாம் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் வந்த வண்ணமே இருக்கின்றது. ஆனாலும் சிம்பு என்னதான் படங்களில் நடித்திருந்தாலும் இந்த விண்ணை தாண்டி வருவாய் என்ற திரைப்படம் போல எதுவுமே இருக்காது என்ற மாதிரி தான் பல ரசிகர்களும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். ஆகவே இந்த செய்தியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.